உனது கடமையைச் செய், ஆனால் அதன் பலனை ஆசைப்படாதே. ஒரு ஊரில் ஓவியம் விரும்பும் சிறுவன் கண்ணன் வாழ்ந்தான். ஒரு நாள் தாத்தாவின் பழைய அறையில் ஒரு மாய வண்ணத் தூரிகையை கண்டுபிடித்தான். அந்தத் தூரிகை ஒளியுடன் மின்னியது. பின்னர் மென்மையாக கண்ணனிடம் கூறியது, என்னை பயன்படுத்தி வரையலாம், ஆனால் வெற்றிக்காக மட்டும் வரைய வேண்டாம். கண்ணன் மகிழ்ச்சியுடன் ஒவ்வொரு நாளும் ஓவியம் வரைய ஆரம்பித்தான். வண்ணங்கள் பேசுவது போல் இருந்தது. ஒரு நாள் ஊரிலே ஓவியப் போட்டி அறிவிக்கப்பட்டது. பரிசு வாங்கணும் என்ற ஆசையுடன் வரைய ஆரம்பித்தான். ஆனால் ஓவியம் சலிப்பாகிவிட்டது. வண்ணங்கள் மங்கலாகவும் இருந்தன. அன்றிரவு தூரிகை மீண்டும் சொன்னது, நீ வரைவது பரிசுக்காக அல்ல, உனக்குப் பிடித்ததற்காக இருக்கட்டும். மறுநாள் கண்ணன் மனதிலிருந்து ஓவியம் வரைந்தான். ஊர் மகிழ்ச்சியாக இருப்பதைக் காட்டும் ஓவியம். பரிசு கிடைக்கவில்லை. ஆனால் அவன் ஓவியம் ஊரின் மையத்தில் இடம்பெற்றது. கதையின் நெறி: நீங்கள் செய்யும் வேலையை மகிழ்ச்சியோடு செய்க.